தென்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തത്താല് പെണ്ണേ சேலை நெய்வேன் கண்ணே நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே ஆலோலம் கிளிமுத்தேவா ஆதிரராவிலுரம்பிலியாய் செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால் ஒரு வழியுண்டோ சாய்ந்தாடும் சங்கில் துளிப்பட்டாலும் முத்தாகிடும் முத்துண்டே படைக்கொண்டு நடக்கும் மன்மத சிலையோ மன்னவன் விரல்கள் பல்லவன் ஒளியோ.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களோட பேர்?
எனக்கு தர்சனன்.
தர்சனன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்றைக்கு என்னோட பர்த்டே.
சரி, உங்கள்ட 36வது பிறந்த தினம்னு சொல்லி எங்கள்கிட்ட ஒரு சிலர் பேர் வந்து கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை வாழ்த்துறதோட உங்களுக்கு சர்ப்ரைஸாக உங்களை கிஃப்டையும் கொடுத்து அலங்கரிக்க சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
என்னுடைய மனைவி யாராக தான் இருக்கும்.
மனைவின்ற பேர்?
மேகலா.
வேற யாரா இருக்கும்? நிறைய பேர்கிட்ட இருந்து இந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. நீங்க ஆரம்பத்திலேயே மனைவியை சொன்னா எல்லாருமே கோவிச்சிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. சில வேளை இந்த கிஃப்ட் வந்து கடல் கடந்து கூட வந்திருக்கலாம். வடிவா யோசிச்சு சொல்லுங்க. இந்த கிஃப்டை வந்து அனுப்பினாக்கள் பிறகு கவலைப்படக்கூடாது, தங்களை கண்டுபிடிக்கலையேன்னு சொல்லி.
இது வேறு யார் எனக்கு? அண்ணையா கடை பிள்ளைகள் இல்லாட்டிக்கு மகளாண்ட தங்கச்சியாக்கள்.
நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே சாடமாடியா சொல்லிட்டு போறீங்க. ஆனா இந்த கிஃப்டை அனுப்பினாக்க சொன்னாங்க, தங்களை தெரிஞ்சாலும் தங்களை சொல்ல மாட்டாங்க, சொன்னா பிரச்சனை வருமான்னு யோசிப்பாங்க. அதால நீங்க விடாதீங்க, மேக்சிமம் கேட்டு யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி கேட்க சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி இதை தவிர வேறு யாக்கள் இல்லை அனுப்புறதுக்கு.
நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க உங்களுக்காக பார்த்து பார்த்து. சரி, உங்களுக்கு வந்திருக்க கிஃப்டை ஓண்ட ஓண்டா பார்ப்போம், சரியா?
கிஃப்டை பார்த்தா தெரியும் யார் அனுப்பியிருக்கிறேன்.
சரி, முதலாவதாவே மிக்கின்ற கையில ஒரு புலவு பொக்கே ஒன்று கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, ரெட் ரோஸில்.
ஓகே.
மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
அப்படி ரோஸ் கொடுக்க சொன்னா கட்டாயம் மேகலா தான் இருக்கு.
ஆனா உங்களோட ஒய்ஃபை தாண்டி இன்னொரு ஆள் உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இருந்து தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது. அதுக்காக தான் நான் உங்களை ஆரம்பத்திலேயே ரோஸை கொடுத்து ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறாங்க.
என்ன மற்றாக்கள் என்ன மகளாட்டு தங்கச்சி ஆக்கலாம்.
சரியா நீங்க கண்டுபிடிக்க இல்லைன்னு சொன்னா அடுத்தடுத்த கிஃப்டை கூட கொடுக்க வேணான்னு கூட சொல்லி இருக்கிறாங்க.
அப்படியோ? ஒன்று மகளா இல்லை மகளாட்டு தங்கச்சி ஆக்கள், வேற யாரும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒட்டு மொத்தமா நீங்க எல்லாரையும் சொல்லி சமாளிச்சுட்டு போக பாக்குறீங்க. பட் அனுப்பினாக்க இந்த இடத்துல இல்ல, இந்த இடத்துக்கு வெளியில கூட இருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க.
இந்த இடத்துல இல்லாட்டி மகளா இல்லாட்டி மகளாட்டு தங்கச்சி ஆக்கள்
சரி, நீங்க பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி குடும்ப வட்டத்துக்குள்ளேயே நிக்கிறீங்க.
அதே காலப்படுத்தாரு.
ஆனா இந்த கிஃப்ட் வந்து குடும்பத்துக்கு வெளியில இருந்து வந்திருக்குது. உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தாரம். இது சில வேளை நாடு கடந்து கூட வந்திருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க.
நாடு கடந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உண்டு அண்ணையாட்ட பிள்ளைகள் இல்லாட்டி இவெல்லாம்
சில வேளை உங்களோட லைஃப்ல கடந்து போன ஆக்களா இருக்கலாம். சில வேளை உங்களோட லைஃப்ல சேர போற ஆக்களா கூட இருக்கலாம்.
அப்படி ஒரு ஆக்களும் இல்லை.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு கிஃப்டா அடுத்தடுத்து பார்ப்போம். அதுக்கு பிறகு பார்ப்போம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
ஓகே,
சரி, இப்ப அடுத்த கிஃப்ட் வந்து மிக்கின்ற கையில இருக்குது. என்னவா இருக்குமென்று கெஸ் பண்ணி கொண்டு மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு கிஃப்டையும் வந்து நீங்க கெஸ் பண்ணாட்டா மிக்கி வந்து தராது.
இது ஏதோ உடுப்பு போல இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டாரோ? கண்டுபிடிச்சிட்டாரோ?
சரி, வாங்கி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ரமணன் சொல்றேன்.
ரமணன் ஏதோ இருக்கு.
ரித்து ரித்து உடைக்கு உடைச்சு பார்க்கறதானே.
சரி, உடைச்சு பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
சாப்பிட இல்லை.
உடைச்சு பாப்போம் என்ன இருக்கு.
அவக்குட்டி
வெரிட்டாய்கள் ஆளை கொஞ்சம் பயந்தவர்.
ஒரு பர்ஃப்யூம் கொண்டு கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இதுகளெல்லாம் கொடுக்குறா தான் இருக்கு.
சரி சரி, உங்களுக்காக என்ன வந்திருக்குது?
மேல பர்ஃப்யூம் கொண்டு கொடுத்துருக்குறோம்.
சரி, பெர்ஃப்யூம் ஐட்டம் வந்திருக்கு. ஆரம்பத்திலேயே ரோஸோட தொடங்கி இப்ப பெர்ஃப்யூம்ல வந்து நிக்குது. எங்களுக்கே யோசிக்க தோணுது இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி. உங்களுக்காக பார்த்து பார்த்து.
கீர்த்தனா என்ன வரிசை ஐடியால கீர்த்தனா செய்திருக்கிறா போல எனக்கு.
ஆனா நீங்க அனுப்பினாக்கள் கிட்ட இன்னும் வரல. அனுப்பினாக்க ரொம்ப மிஸ் பண்ண போறாங்க. தாங்க அனுப்பின கிஃப்ட நீங்க இது வரைக்குமே சொல்றீங்க இல்லைன்னு சொல்லி.
பேரை முதல் சொல்றேன்.
சரி சரி, அடுத்தடுத்த கிஃப்டையும் ஒருக்கா பார்ப்போம்.
சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
சரி, இப்ப மிக்கின்ற கையில இருக்கிற கிஃப்டை கெஸ் பண்ணி கொள்ளுங்க என்னவா இருக்குமென்னு சொல்லி.
சரி சரி, ஓகே. ஏதாவது இந்த சாமானா இருக்கும் தெரியலையே, ஏதோ பையக்க வைக்க இருக்கு. ஓகே, மெர்சி, நன்றி. இதோ இதுதானே அதுதானோ பெருசா வச்சுக்கிறீங்களோ எனக்கு. என்ன கட்டாயம் போகலாதான்
நீங்க சுத்தி சுத்தி வைஃபுட்டே நிக்கிறீங்க, குடும்பத்துக்கு பிரச்சனை வேணாம்னு யோசிக்கிறீங்க
இல்லை
ஓ, அதான் விரும்புறாரு.
போல.
காட்டு இப்போ இப்போ காட்டுல எழுதி தரேன்னா அது கட்டாயம் மேகலாவா மட்டும்தான் இருக்கும்.
பட் ஆனா இந்த கிஃப்ட் வந்து வெளியில உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்குது.
காட்டுல எழுதி தரேன்னா கட்டாயம் மேகலாவா தான் இருக்கு.
அதுல இருக்க ஒரு ஃபீல் வேற ஒண்ணுலயும் வராது.
காற்றலி திரைக்கே தெரிஞ்சிருது வேகலாக தான் இருக்கு. அல்ல பார்த்தீங்களா நான் சொன்னேன்.
சரி, இந்த கார்டுல என்ன எழுதி இருக்கு?
அது நிறைய எழுதிருப்பாள்.
சரி, எழுதி இருக்கிறத நாங்க கடைசியா பார்ப்போம்.
ஓகே
இப்ப நீங்க அடுத்த கிஃப்டை ஓபன் பண்ணி பாருங்க.
ஓகே, ரோஸ் உண்டு,
சரி, இப்ப என்ன வந்திருக்கு?
அதுலேயும் ஒரு ரோஸ் தான் வந்திருக்கு. அப்போ முதலா தான் கட்டாயம்
சரி, ரோஸ் ரோஸா அள்ளி அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
கட்டாயம் முதலாக தான் இருக்கு.
ஆனா அனுப்பினாக்க சொன்னாங்க தன் குடும்ப வட்டாரத்துக்கே நிப்பாங்க, பிரச்சனை வேணாம்னு சொல்லி. ஆனா தன் உண்மையான அன்பை அவைட்ட உறவினர்களுக்கு முன்னால வெளிப்படுத்தணும்னு சொல்லித்தான் எங்களை சர்ப்ரைஸா அனுப்பி இருக்கிறாங்க.
இவ்வளவு
நீங்க உங்களுக்கு தொடர்பில் இருக்கக்கூடிய அன்பை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், நீடிக்க வைக்கணும்னு சொன்னா நீங்க உண்மையை சொல்லிடுங்க. உண்மையை சொன்னா அந்த அன்பு வந்து நீடிக்கும், இல்லைன்னா முறிஞ்சிடும்.
மேலா மேலா மகளா தவிர ஒரு செய்கிறாங்க இல்லை. அப்படி என்ன
ஆனா அவங்க இல்லையே, அதான பிரச்சனையே. மிக்கி கூட குழம்பு வலிக்கிட்டது, நீங்க மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறீங்க குடும்பத்துக்குள்ளேன்னு சொல்லி.
மகளா ஓலல இல்லை இல்லை, இப்ப கன்ஃபார்ம் ஆயிட்டு மகளா தான்
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்தடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
தெரியும். ஓலல
இதுக்குள்ள என்ன கிஃப்ட் வந்திருக்கும்?
உடுப்பு தான்,
சரி, நீங்க கிஃப்டுகளை சரியா சொல்ற மாதிரி இருக்குது.
உடுப்பு தான் இருக்குது.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க எதுக்கும்.
ஓகே, அதுதான் எனக்கு கொஞ்சம் சந்தேகம்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உடுப்பு தான் வந்திருக்குது.
ஆமா,
சரி, உங்களுக்கு இந்த உடுப்பு பிடிச்சிருக்குதா?
ஓ கட்டாயம் எனக்கு கருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச கலரா பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
நன்றி.
சரி, அப்படின்னா இந்த டிஷர்ட் இருக்கா மாத்திட்டு வருவோமா?
இருக்கட்டும், வரப்படாது.
சரி, அப்படின்னா நாங்க பிறகு மாத்திக்கொள்வோம், அங்கேயே கட் பண்ணிக்க.
ஓகே ஓகே ஓகே.
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். உங்களுக்கு சொல்ல அடங்காத அளவுக்கு கிஃப்ட் எக்கச்சக்கமா வந்திருக்குது.
ஓலல எங்கே வாங்கி
சரி, இந்த கிஃப்டையும் வாங்கி பாருங்க என்ன இருக்குமென்னு
நன்றி.
இது யார் தந்தன்னு சொல்லுங்க பாப்போம்.
சொல்லி.
இது வாங்கிட்டு தான் சொல்லணும் வேணும். இது கூட என்ன ரெண்டு விளக்கில் இலக்கிய விளக்கில் கீட்டைக்கா என்ன சாமான் அடி, என்ன சாமான் வாங்கலாம், என்ன திறக்கிறது திற.
உதவி உதவி ப்ளீஸ்.
கிஃப்டை பார்த்த சந்தோஷத்துல உங்களுக்கு சந்தோஷத்துல பெருகி போய் நிக்கிறீங்க, நடு நடுங்கி நிக்கிறீங்க.
கை
ஆனா உண்மையான ஆளை சொல்லி இவ்வளவு கிஃப்டையும் வந்து நீங்க காப்பாத்தி கொள்ளுங்க.
வா,
என்ன வந்திருக்கு இதுல?
இப்படித்தானே? ஓகே.
யார் இது?
இது அபிசிதா தந்திருக்கிறா.
அவ அழகா.
அபிஷிதான்றது யாரு?
என்னுடைய மகள் கொடுத்திருக்கிறா.
மகளா?
ஓ
சில வேளை மகளுடைய பேர்ல கூட அவங்க மறைமுகமா கிஃப்ட் அனுப்பி இருக்கலாம். உங்களோட மகள் வந்து கிஃப்ட் அனுப்பாதானா இல்லையா?
இல்லை இல்லை, பெஸ்ட் டேட் அவதான்.
சரி, நாங்க அடுத்த கிஃப்டையும் தொடர்ச்சியா பார்ப்போம். இதுல என்ன வந்திருக்கும்?
இதுவும் ஏதோ உடுப்பு மாதிரி தான் கிடக்கு.
எல்லாமே உடுப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. சரி, வாங்கி பாருங்க என்ன இருக்குமென்னு சொல்லி.
பேக்கு இதுவும் ஏதோ உடுப்பு தான். உள்ள வரா. Wow, okay
சரி, இதுவும் நீங்க விருப்பப்படுற பிளாக் கலர்ல இருந்து தான் வந்திருக்குது.
ஓகே. அதே இடத்துல
அப்ப உங்களை நல்லா அறிஞ்ச நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. உங்களோட கலர் பிடிச்ச கலர்ல இருந்து பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
அது மகளாதான், வேறு ஆக்கள் இல்லை.
ஆனா நீங்க தப்பிக்கிறக்காக வாய்ப்பை சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா அனுப்பினாக்க ரொம்ப ஃபீல் பண்ண போறாங்க. கடைசியில என்றாலும் உண்மையா சொல்லிடுங்க.
இல்லை இல்லை, மகளாதான் மகளா.
சரி, அடுத்த கிஃப்டை வாங்கி பாருங்க மிக்கிட்ட இருந்து.
நன்றி. இது என்ன சாமான்?
இது என்னவா இருக்கும்?
சொக்கோலா மாதிரி இருக்கு.
சரி, நிறைய டவுட் வருது, நிறைய கிஃப்டை பார்த்தோன்னா குழம்பி போய் நிக்கிறீங்க. சரி, எதுக்கு மிக்கிட்ட இருந்து வாங்கி பாருங்க.
சொக்கோலா போல. ஓகே, நன்றி.
சரி, என்ன வந்திருக்குது? சாக்லேட் வந்திருக்குது.
சாக்லேட்
சாக்லேட்டுண்டா ரொம்ப பிடிக்கும் போல, அதெல்லாம் பார்த்து பார்த்து அதை கூட அனுப்பி இருக்கிறாங்க. சரி, அடுத்த கிஃப்டையும் நாங்க பார்ப்போம்.
எல்லாம் பேக் பண்ணி இருக்கிறது இருக்கு.
சரி, இந்த கிஃப்ட்டுக்கு என்ன இருக்குமென்னு சொல்லுங்க.
அது தெரியலையே,
இவ்வளவு தூரம் சொல்லிட்டு வாரீங்க, இப்ப சமாளிக்கிற மாதிரி இருக்குது.
பார்த்தாதான் தெரியும். அது தெரியல, என்ன
படிவா யோசிச்சு பாருங்க. ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து போய் நிக்கிறீங்க.
யோசிச்சு வேர்க்கிற
டென்ஷன்ல வேர்க்குதா இல்ல காலநிலையில வேர்க்குதான்னு தெரியல. சரி, வாங்கி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
சார். அதே பார்த்துருவேன். வேறு என்ன என்ன சாமான மாதிரி. ஓகே,
சரி, இப்ப என்ன வந்திருக்குது?
ஒரு பேக் ஒன்று.
பேக் வந்திருக்குது. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச பிளாக் கலர்லயே வந்திருக்குது.
Thank you. எல்லாம் பிளாக் கலர்ல.
ஒட்டுமொத்தமா பிளாக் கலர்லயே உங்களை வந்து அலங்கரிக்கிறதுக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
என்ன இருக்கா?
இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
இல்லை, மகளாதான்
இவ்வளவு கிஃப்டையும் வாங்கிட்டீங்க, இனி என்றாலும் உண்மையை சொல்லிடுங்க. குடும்பத்தை விட்டு வெளியில போய் கொஞ்சத்தை யோசிங்க.
மகளாதான் மகளா. மகளாதான் மகளா மகளா
ஆனா அவங்ககிட்ட இருந்து வரலையே.
இல்லை இல்லை, அவதான் அவதான்.
சரி, உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
அடுத்தது
இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்?
ஏதோ பெருசா இருக்கு,
பெருசா இருக்குதா? ஆனா பெரிய பிரச்சனையா கொண்டு வர போது மட்டும் தெரியுது. அப்படியா?
என்னன்னு தெரியல. சரி பாப்போம்.
சரி, மிக்கிட்டேருந்து வாங்கி பாருங்க. பெரிய ஒரு பாக்ஸ்ல உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க அன்பா பாசமா.
ஓகே பாப்போம், திறந்து பாப்போம் என்னன்னு.
மிக்கியே குழம்புது உங்களுக்கு கிஃப்டை தர்றதுக்கு. என்ன நீங்க இது வரைக்கும் வாய் துறக்காம இருக்கிறீங்க, யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி.
மகளா மகளாதான். ஆனா என்னன்னு விளங்கல. இது பொக்ஸா இருக்குது, ஏதோ பெருசா இருக்கு போல இருக்கு.
சரி, எதுக்கும் வாங்கி பாருங்க மிக்கிட்டே இருந்து என்னவா இருக்கும்னு சொல்லி.
Okay Jessie, thank you.
சரி, என்ன வந்திருக்குது?
சப்பாத்து சப்பாத்து.
சரி, சப்பாத்து வந்திருக்குது, கிரீன் கலர்ல வந்திருக்குது.
Wow, thank you thank you.
பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்குதா சப்பாத்து?
எக்கச்சக்கமா போய் வாங்கியிருக்கு.
சரி, உங்களுக்கு சப்பாத்து வாங்கி இருக்காங்க. சப்பாத்து சைஸ் கூட தெரிஞ்சு வாங்குற அளவுக்கு உரிமை உள்ள ஒரு ஆள் வெளியில இருந்து அனுப்பி இருக்கிறாங்க.
இவாதான் இவாதான், வேற ஒரு இல்லை
ஆனா உங்கள்ட ஒய்ஃப்ட்ட இருந்து வேற இல்லை.
இல்லை இல்லை, இவாட்ட தான் வந்திருக்கு. 100 வீதம்
சரி, உங்களுக்கு அடுத்தடுத்த கிஃப்ட் வந்திருக்குது, அதையும் நாங்க பார்ப்போம்.
மறுபடியும் கிஃப்டா முடிஞ்சு அவ்வளோதான்.
அடுத்த கடைசியா நாங்க வந்த அப்போ வந்த காட்டை ஒருக்கா வாசிச்சு பார்ப்போம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
ஓகே ஓகே,
அதுக்கு முன்னா நீங்க ஃபைனலா சொல்லுங்க யார் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி.
மகளா மகளா கன்ஃபார்ம் 100%.
அவங்கள தவிர யாருமே இல்லை.
இல்லை இல்லை, 100%.
இவ்வளவு கிஃப்டையும் நாங்க வந்து திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம், பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. இவதான்.
உங்களுடைய மனைவியில அன்பு வச்சிருக்கிறன்றது ஓகே, பட் இந்த கிஃப்டை வந்து அனுப்பினால இருக்கிற அன்பை நீங்க வெளிக்காட்டணும்.
இல்லை, இவ்வளவு கிஃப்ட் வேற யாக்களால வாங்க முடியாது இவ்வளவு தவிர.
சரி, மிக்கிட்டே இருந்து காட்டை வந்து வாங்கி பாருங்க, அதுல என்ன எது புழு இருக்கான்னு சொல்லி.
Okay okay, thank you. Okay,
வாசிக்கலாம், வாசிங்க.
வாசி வாசி, நீ தான் வாசிக்கணும். வாசி வாசி வாசி.
நோ, நீங்கள் தான் மிக்கி சொல்ற, நீங்க தான் வாசிங்க.
சரி, நீங்களே வாசிங்க, உங்களுக்காக தான் எழுதி அனுப்பி
உங்களோட
அவ்வளவுதானே?
இருக்கிறாங்க.
My dear husband Darshan, எனக்கானவன் நீ, எமக்கான நம் வாழ்வின் சந்தோஷங்கள் என்றும் நிலைத்திட நம் அன்பு மகளுடன் மண்தொட்ட நன்றானில் மனம் நிறைந்த வாழ்த்தொலிகள். உனக்கான உன்னவள் மேகா.
சரி, உங்களுக்கு
என் ஆசை அப்பாவிற்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மைக் எங்க?
உங்கள் ஒவ்வொரு கனவும் நனவாகட்டும், ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்வாகட்டும் இருக்கட்டும். உங்கள் பிறந்த நாள் எப்போதும் உங்கள் நினைவில் வைக்கப்படும், சிறப்பான நிகழ்வுகளால் நிறைக்கப்படும். எப்போதும் உங்கள் துணையாக நான் வாழ பல்லாண்டு.
நன்றி மகளாதான். Thank you.
சரி, இப்ப வந்து பார்த்தா இவ்வளோ கிஃப்டையும் வந்து உங்களுடைய பிறந்த நாள்ல 39வது பிறந்த நாளை மிக சிறப்பா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி உங்களுடைய அன்பு மனைவி மேகலாவும் உங்களுடைய மகள் அபிசிதாவும் சேர்ந்து தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க.
ம் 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 வாவ், அபிஷிதா அவிய கொண்டு வாங்கணும்.
அதோட உங்களோட உறவினர்கள் எல்லாரும் உங்களோட பிறந்த நாளை சிறப்பிக்கிறக்கா இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. உங்களோட மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட மனைவி எல்லாருக்கும் முன்னால இப்படி சர்ப்ரைஸா இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் செய்வாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் தான்.
சந்தோஷமா உங்களுக்கு உங்களோட மனைவி வந்து அன்பை வெளிப்படுத்தின விதம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சந்தோஷம் கட்டாயம். ஓ கட்டாயம், உண்மையா.
உங்களோட மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு என்னத்த சொல்றது?
சரி, உங்களுடைய சந்தோஷம் நீடியோடி நிலைக்கணும் என்று சொல்லி இதே மாதிரி நீங்க சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் குடும்ப வாழ்க்கையில பயணிக்கணும். இன்றைய பிறந்த நாள்ல நீங்க இருக்கிற சந்தோஷம் போல அடுத்தடுத்த வாழ்க்கையில வந்து நீங்க பன்மடங்கு வந்து சந்தோஷம் அடையணும் என்று சொல்லி வாழ்த்துறதோட உங்களுடைய மனைவி பிள்ளை சார்பாகவும் உங்களுடைய உறவினர்கள் அனைவர் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Wow wow Abhishitha, wow.
சந்தன மழை நம்மை நனைக்கும், உன் தென்றல் பாதை சொல்ல வந்து அழைக்கும்.
சிட்டுக்கு சிறகடிக்க சொல்லி தந்ததாரடி, மீனுக்கு நீச்சல் கற்று தந்ததாரோ?
மேகத்தில் வீடு கட்டி வாழலாம் வாழலாம், மின்னலில் கூரை பின்னி போடலாமா?
ஓங்கும் உந்தன் கைகளால் வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது,
சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே.
வானை புரட்டி போடு.
டக்குலு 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 பிளாக் பஸ்டர் சாங்குமா. டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா. டக்குலு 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 எரியாத தாங்குமா. ஜாலி லாஜிக்கா கதமா. ஏ சொக்கமா விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சுக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சுக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சுக்கமா.